அரசு பள்ளிகளுக்கான ஒரு திட்டத்தில் தனியார் டெலிகாம் நிறுவனங்களை ஓரங்கட்டிவிட்டு தமிழ்நாடு அரசானது BSNL நிறுவனத்திற்கு முன்னுரிமை கொடுத்துள்ளது. அப்படி என்ன செய்தது, அது என்ன திட்டம்னு இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தனியார் தொலைத்தொடர்பு துறைகளை தேர்வு செய்யாமல் வருகிற 2025 ஏப்ரல் முதல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் BSNL இணையதள வசதியை தேர்வு செய்யுமாறு அரசு பள்ளிகளுக்கு பள்ளி கல்வி இயக்குநரகம், அதாவது டைரக்டரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அறிவுறுத்தி உள்ளது. இணைய சேவைக்கான மாதாந்திர சேவை கட்டணத்தை, அதாவது monthly service charge of internet service, April முதல் மையப்படுத்தப்பட்ட பில் செலுத்துவதன் மூலம் நேரடியாக BSNL நிறுவனத்திற்கு செலுத்த முதன்மை கல்வி அதிகாரிகள், சீஃப் எஜுகேஷன் ஆபீசர்ஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் BSNLக்கு பதிலாக இணையதள சேவையை பெறும் பள்ளிகள் மாவட்ட ஒருங்கிணைப்பு